இது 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 ஓகே அண்ணா, ரெண்டு சிக்கன் பிரியாணி ஓகேண்ணா.
ஏங்க, நான் உனக்கு கேட்டால் தப்பா நினச்சிக்க மாட்டேன்.
போதுண்ணா. ம்.
எப்போவுமே உனக்கு என்ன வேணும் சாப்பிடுன்னு கேட்கவே மாட்டியா? நீ சொல்கிறது தான் நான் சாப்பிடணுமா?
ஏய், அது என்ன எப்போ வந்தாலும் சிக்கன் பிரியாணி தானே சாப்பிடுவோம், அதான் சொன்னேன்.
எப்போவுமே இதுதானே நீயே ஆர்டர் பண்ணிடுவியா? என்ன ஒரு வார்த்தை கேட்கவே மாட்டேன்.
சரி ஓகே, அதுக்கு என்ன இப்போ உனக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி சாப்பிடு. அதுக்கு ஏன் இவ்வளோ எமோஷனலாக பேசுற?
ஏன்னா விடு, அதான் சொல்லிட்டே.
இரு வெயிட்டர்ண்ணா, உனக்கு என்ன வேணுமோ தயவு செஞ்சு ஆர்டர் பண்ணு.
ம், என்ன சாப்பிடலாம்? அண்ணா, எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி போதுண்ணா. என்ன
இதே சிக்கன் பிரியாணி தானே நான் சொன்னேன்.
எனக்கு என்ன வேணும்னு நான் தானே சொல்லணும். எனக்கு சிக்கன் பிரியாணி.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு தான்.
பார்த்தாலே தெரியும்.
அம்மு அம்மு, சரக்கு அடிக்கிறதுக்கும் டீ குடிக்கிறதுக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஆ
சரக்கு அடிக்கணும்னா ஊர்ல இருக்கிறவங்க உயிரை வாங்குவ, டீ வேணும்னா வீட்டுல இருக்கிற ஏன் உயிரை வாங்குவ?
ஏய் என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
பின்ன எல்லாம் தலைவலிக்கு தான் டீ குடிப்பாங்க, இவன் போர் அடிக்கலாம் டீ குடிக்கிறாங்க.
சரி விடு விடு. ஏய் டீ போடுதுண்ணா.
மவன் இவனா என்ன டீ கேப்ப?
சரி ஒரு டீ ஏத்துனா. சுவாமி கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாங்களேன்.
ம்,
அப்படிலாம் முறைச்சு பார்க்க கூடாது சுவாமி, சாந்தமா இருக்கணும். ஏதாவது சொன்னா சரி சாமி சொல்லணும்.
அப்படியா? சரிங்க சாமி, இந்தாங்க சாமி.
கொடுங்க. ம் நன்றி சாமி. ஆ சாமி,
ம், என்ன சாமி?
சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக உள்ளது, கொஞ்சம் தூக்கலாக போட்டு வாருங்களேன்.
கொடுங்க,
ம்
இந்தாங்க.
ஆ மிக்க நன்றிகள் சுவாமி. ஆ ஆ சுவாமி, சூடு கொஞ்சம் கம்மியா இருக்கு, கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துட்டு வரீங்களா ப்ளீஸ்?
ம் சுவாமி, நாம் சமூக வலைதளத்தில் ஜனவரி எட்டாம் தேதி அன்று ஒரு பதிவிட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா,
அது சற்று பார்த்து வாருங்களே.
அப்படியா? இதோ பார்க்குறேன். ஆ ஐயோ, ம்
பார்த்து விட்டீர்களா? நாளை வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு சென்று வந்து மாலை கழட்டி விடுவேன். சற்று சிந்தித்து செயல்படுங்கள். ஆ, காஃபி சூடாக வேண்டுமா?
இதுவே போதும், இதுவே அமிர்தம் மாதிரி இருக்கின்றது, இதுவே போதும்.
குடிக்காம இருந்தா கேட்கவே மாட்டேன்ல.
கொஞ்சமா தாண்டி குச்சேன், அதெல்லாம் சரக்கு கணக்குல கிடையவே கிடையாது. என்ன பாம்பே?
ம், மீன் குழம்பு
ஆ சூப்பராக இருக்குதுப்பா. நீ சாப்பிட்டியா?
இன்னும் இல்ல.
பசங்க சாப்பிட்டாங்களா?
இல்ல, மொத நீ சாப்பிடு.
ம் அம்மா சாப்பிட்டாங்களா?
இன்னும் இல்ல, நீ சாப்பிடு மொத.
என்னடி எனக்கு விட்டதுலயே மும்மரமா இருக்க?
எங்க காணோம்?
என்ன சாமி ஏதோ தேனுங்கிற மீனா?
மீன்லாம் இல்ல, ஒரு பல்லி இருந்துச்சு, அதை தேடிட்டு இருக்கேன்.
ஆ ஆ பள்ளியா?
சின்ன பல்லி தான், ஒன்னா வந்து சாப்பிடு.
சின்ன பள்ளி வந்தாலும் விஷம் விஷம் தாண்டி.
கொஞ்சமா குடிச்சாலும் சரக்கு சரக்கு தான்.
ஆ.
ஆ சொல்லு சொல்லு. ஆ ஆ ஏய் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா. என்னப்பா?
இன்னைக்கு என்ன டேட் தெரியுமா?
ஆ ஐயோ, என்ன டேட்டுன்னு தெரியலையே, என்ன யோசனை தெரியலையே. ம் என்ன சொல்லலாம்? சரி அதான் சொல்லு. ஆ ஆ ஆ இது இதனால புதுசாகுது.
ஒரு நிமிஷம், தப்பா சொன்னா அடி விழுந்துட்டே இருக்கும்.
சரி.
ஏய் thank you தங்கம்.
ஐயோ என்ன சாமி?
சொல்லு.
பர்த்டேவா? Happy birthday.
அதுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கு.
வேற என்ன இருக்கும்? ஆ wedding day, happy wedding day.
அதுக்கு இன்னும் மூணு மாசம் இருக்கு.
ம் என்ன இருக்கும்? அதுவும் இல்லையா? ஒருவேளை பிப்ரவரி. ஆ ஹாப்பி வேர்ல்டு டே.
அது முந்த முந்தா நேத்து முடிஞ்சிருச்சு. அது
வா, நீ தெரியலப்பா தெரியலப்பா, நீயே சொல்லு சாமி, நீயே சொல்லு. என்ன டேட் இருக்குது பாப்பா இது, நீயே சொல்லு.
கரண்ட் பில் கட்டுற லாஸ்ட் டேட் இன்னைக்கு. குடி போயிட்டு எடுத்துவா.
ஆ கரண்ட் பில்லு லாஸ்ட் டேட்டா? ஏ இது இதெல்லாம் சொல்லி அடிக்கிற புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி. அப்பா டீ நல்லா சூடாகுது.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ என்ன?
உனக்கு இந்த பிளட் சம்பந்தமான எந்த பிரச்சனையா வந்தாலும் கவலை இல்லைல்ல?
ஆ ஏன் இப்போ அதை கேட்குற?
அதான் இந்த ஹீமோகுளோபின் ப்ராப்ளம், பிளட் கம்மியா இருக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு கவலை இல்லைல்ல?
ஆ ஏய் ஏன் அப்படி சொல்ற? ரேர் குரூப் இருந்து கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா பெரிய ரேரு.
ஆ
ரெண்டு கப்பு டீ வாங்கி கொடுத்தா சரியா போகுது. பின்ன என்ன, வீட்டுல இருந்து பேங்க்ல வர்றதுக்குள்ள அஞ்சு வாட்டி டீ குடிச்சிட்ட. உன் உடம்புல ரத்தம் ஓடுதா டீ ஓடுதானே தெரிய மாட்டேங்குது.
ராஸ்கல், ரொம்ப நக்கல் வராயாவே.
நீ ஓட்டுறியா போண்டியா?
ஐயோ டைம் ஆச்சு, சீக்கிரம் வா.
ம்
ஐயோ ஏங்க சாவி இல்ல, வீட்டுல இருக்க போய் பாத்துட்டு வாயேன்.
என்னத்த சாவியா?
ம் என்ன வெறுங்கையோட வரான்?
வீட்டுக்குள்ளயா? சரி, வீட்டுக்குள்ள தான் பாருங்க.
எங்க சாவி?
ஏய் சத்தியமா வீட்டுக்குள்ள தான் இருக்கு.
சோ இவன் வேற கடுப்பேத்துறான்.
நம்மளல நம்பவே மாட்டல. இரு வரேன்.
எங்க?
இந்த புடி பாரு, அங்க பாரு. நான் என்ன சொன்னேன்? ஆ அங்க பாரு. பாத்தியா, சாவி வீட்டுக்குள்ள தான் இருக்கு. நம்பவே மாட்டேன் நீ. போ.
அன்னைக்கே நான் எங்கேயாவது போய் வேலைக்கு சேர்ந்திருந்தானா இன்னைக்கு நாலு காசு சம்பாரிச்சு ஊடு வாசல் வாங்கி லட்சாதிபதி ஆகியிருப்பேன். உன்னை கட்டிக்கிட்டதுனால என் வாழ்க்கைய பாழா போச்சு.
ஏய், என்னடி ரொம்ப ஓவரா அடுக்குற? ஓட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும். என்ன?
உனக்கு தான் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே வந்து ஏன் கேக்குற நீங்க?
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா தெரியாதான்றதான் என்னுடைய கேள்வி.
எனக்கு தெரியும், ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் சும்மா காட்சிக்கு மாத்தி சொன்னேன்.
லூசு மாதிரி தெரிஞ்சா?
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
ஆ
ஏங்க பூண்டு குழம்பு வைக்கணும், பூண்டெல்லாம் உரிச்சு வை. இங்க பாரு, பூண்டெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா விக்குது, ஒரு பல்லு மிஸ் ஆகக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ சரி. ம் ஏய் அதெல்லாம் பார்த்து போ போ.
ஆ ஹலோ.
ஏங்க குப்பை வண்டி வருது, உள்ள இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து போடு.
ஆ என்னம்மா? ஆ அப்படியா, சரி சரி.
ஏங்க பூண்டெல்லாம் உரிச்சிட்டியா?
ஆ உரிச்சிட்டாங்க, செல்ஃபில் வச்சுருக்கேன் பாரு.
ஷெல்ஃப்லையா?
ஆ
எது இந்த பேப்பர்ல இருக்கு அதுவா?
ஆ ஆமாம் ஆமாம், அதான். ஆ அதான் அதான்.
ம்ஹும். இது பூண்டா?
ஆ
இங்க வாயேன்,
என்ன என்ன?
இங்க வா.
ஆ ஐயோ, அப்போ அந்த பூண்டு எங்க?
இதுக்கு பேர் பூண்டா?
ஐயோ,
ம்.
வண்டி விட்டு இறங்குடா கீழே. என்ன என்ன யாருங்க, எங்களுக்கும் சட்டம் தெரியும். ரூல்ஸ் பிரகாரம் டிரைவர் தான் குடிச்சிருக்க கூடாது. அவன் குடிச்சிருக்கானே. அவன் டிரைவர் இல்ல, ஓனரு. டிரைவர் குடிக்கல, அவர் மலைக்கு போயிருக்கிறாரு. வரேன் இரு.
ஹலோ, யார் பேசுறீங்க?
உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ எப்பவுமே.
A few minutes later.
Phone போடாதீங்க. ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேன். ஃபோன் போட்டு பேசுகிற நிலைமையில நான் இல்லை. ரெண்டு தயவு செய்து ரெண்டு நாளைக்கு யாரும் எனக்கு ஃபோன் போடாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க. நான் ஃபோன் எடுக்கவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன். தயவு செய்து வருத்தப்படாதீங்க.
வெற்றிவே
யோ, நீ என்ன பெரிய டி எம் சௌந்தரராஜனா?
இல்ல
அப்புறம் என்ன?
அப்பனே முருகா, எனக்கு வேலை கொடு.
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அத உன்கிட்ட கொடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த பாருமா, நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல, எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன்.
முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு உனக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கு? அத நீயா தான் தேடிக்கணும். வந்துட்டானுங்க.
என்னது? ஏங்க எங்க வா.
என்னப்பா?
யார் இந்த கமாண்டு? எப்போ பார்த்தாலும் செவரு பின்னாடி கீறு கீறுக்கு கிளீனா வச்சுக்கோங்கன்னு எப்போ பார்த்தாலும் வந்துட்டே இருக்கு.
ஆ யார் இது செவுத்தெல்லாம் கிரிக்குதுன்னு சொல்லி?
தெரியல.
பின்ன குழந்தை இருக்கிற வீடு எப்படி இருக்கும்? இரு பார்க்கலாம், ஐடி பார்க்கலாம்.
ம்,
இரு, ஐடி பார்த்தா தெரிய போகுது.
பாரு முதல்ல.
பேச எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குப்பா. ஏய் ஹவுஸ் ஓனர்.
அறிவு கிட்ட முண்டா, எப்படியாடா பண்றது? இப்ப பண்ணிடுவாயா? இப்ப பண்ணிடுவா.
பா நல்ல வேலை, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். சீக்கிரமா போலாம்.
ஏய் நல்லா தெரியுமா, ஏதோ கல்யாண ஃபங்க்ஷன்னா சீமந்த ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. ஒழுங்கா போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வா.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏய் ஆமாப்பா, நீ சொல்ற மாதிரியே பார்த்தா அரேஞ்ச்மெண்ட்லாம் வேற மாதிரி இருக்கு.
இப்போ என்னடா பண்றது?
ஏய் வந்ததும் வந்துட்டோம், வா வேணா சாப்பிட்டு போயிடலாம் வா.
மொய் வைக்கணுமேடா.
ஃபங்க்ஷனே நம்ம ஃபங்க்ஷன் இல்ல, இதுல மொய் வேற. வாடி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.